முருக நாயனார் என்று ஒருவர் வாழ்ந்து வந்தார். பூக்களை தொடுத்து பாக்களை பாடி அணிவிப்பது, இதுதான் அவருடைய வேடிக்கை. விதை விதைப்பதும் தோட்டத்தை பராமரிப்பதும் பூ பறிப்பதும் அந்த காலத்தில் ஒரு பணியாக செய்தார்கள். அதற்கு ஒரு கூலி உண்டு, ஊதியம் உண்டு. நந்தவனத்து பறிக்கக்கூடிய பூக்களுக்கு ஊதியம் பெறாமல் நந்தவனத்தை பாதுகாப்பதை கண்ணை இமை காப்பது போல காத்து எம்பெருமானுக்கு திருமேனியில் நாள்தோறும் புதிய பூக்களை செய்து இறைவனுடைய அருளை பெற்றவர் என்பதை பார்க்கின்ற போது நம்மை வருத்தி கொண்டு இறைவனிடத்தில் வழிபாடு நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. பூப்பறித்து தருவது ஒரு பணியா என்று நினைக்கலாம். இது ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, வாழ்க்கை முழுவதும் செய்திருக்கிறார். ஆன்மீக அன்பர்களே, ஜெயா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, நாள்தோறும் அருள் நேர பகுதியில் ஆனந்த ஆரம்பத்தில் புதிய புதிய சிந்தனைகளையும் பல்வேறு கருத்துக்களையும் எங்கள் தொழில்நுட்ப கலைஞர்களோடு சந்தித்து சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் பனிரெண்டாம் திருமுறை தெய்வ சேக்கிழாரால் பதிவு செய்யப்பட்ட பெரிய புராணத்திலிருந்து பெருமைக்குரிய சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். பொதுவாக ஆதிகாலங்களிலெல்லாம் ஆண்டவனுடைய பெருமை பேசுவதற்காக பக்தி இலக்கியங்கள் படைக்கப்பட்டது. ஆனால் ஆண்டவனுக்கு இணையாக அடியார்களுடைய பெருமை, இப்ப நான் போட்டிருக்க இந்த சட்டையை பார்த்தீங்கன்னா நீங்கள் உத்து கவனிச்சிங்கன்னா தெரியும், இது கஞ்சி போட்டு அப்படி வெடப்பாக இருந்தாலும் அங்கங்கே ஒரு கசங்கின மாதிரி தோற்றம் இருக்கும், அங்கங்கே கசங்கின மாதிரி தோற்றம் இருக்கும். சில nayanmargal நமக்கு பார்க்கின்ற போது பளிச்சுன்னு தெரிவாங்க. சில nayanmargal இது என்ன செயல் அப்படின்னு ஒரு மடிஞ்ச சட்டை மாதிரி தெரியும். ஆனால் அது கம்பீரத்தினுடைய அடையாளம் என்பதை உற்று நோக்கினால்தான் புரியும். அது கம்பீரத்தினுடைய அடையாளம் என்பதை உற்று நோக்கினால்தான் புரியும். அதுபோலத்தான் கண்ணப்ப நாயனாரும் சிறுத்தொண்டரும் காரைக்காலும் கமலபதியும் நம்முடைய மூர்த்தி நாயனாரும் மெய்ப்பொருள் நாயனாரும் கஞ்சி போட்ட சட்டை மாதிரி இருக்கலாம். சில வெளியில் தெரியாதவர்கள் மடிந்த கசங்கிய சட்டை போல இருக்கலாம். ஆனால் அதை விரித்து எடுத்து பகுத்து பார்த்தால்தான் அவர்களுடைய கம்பீரமும் அந்த உடையினுடைய மேன்மையும் நமக்கு தெரிவது போல கண்ணுக்கு புலப்படும் என்று எளிமையாக சொல்கின்றார்கள். அந்த வகையில் இன்றைய தினம் ஆண்டவனுக்கு இணையாக ஆண்டவனிடத்தில் பற்று கொண்டு செயற்கரிய செயல்களை செய்த அடியவர்களுடைய பெருமைகளை பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் முருகர் என்கின்ற நாயனார் குறித்து சிந்திக்க இருக்கின்றோம். சோழ நாடு, அதிலே பூம்புகார் என்கின்ற பகுதி, முருகநாயனார் என்று ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருடைய பணி அடியார்களை கூப்பிட்டு திரு அமுது கொடுத்ததோ, பிள்ளைக்கறி கொடுத்ததோ, உள்ளத்தில் கோயில் கட்டியதோ, தத்தா இவர் நமரே என்று சொல்லி எல்லை வரை குத்திகவரை பத்திரமாக பாதுகாத்து அனுப்பியதோ அல்ல. புதிய பூக்கள், நந்தவனத்தில் புதிய பூக்களை பறித்து அதை தொடுத்து அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பின் வடைந்த ஆரமுதேன்னு நம்ம உருகிச் சொல்லக்கூடிய எம்பெருமான் சிவபெருமானுக்கு பூக்களை தொடுத்து பாக்களை பாடி அணிவிப்பது. எப்படி? பூக்களை தொடுத்து பாக்களை பாடி அணிவிப்பது, இதுதான் அவருடைய வேடிக்கை. பெரிய புராணத்துல ஒரு செய்தி உண்டு. திருஞான சம்பந்தருடைய திருமணத்தில் ஜோதியில் ஐக்கியமானவர்களில் ஒருவர் நம்முடைய முருகன். இந்த தொண்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு வகையான தொண்டு உண்டு. ஒன்று நேர்முகமாக தொண்டு செய்வது, இன்னொன்று மறைமுகமாக தொண்டு உண்டு. இந்த தொண்டையும் இன்றைக்கு கிண்டல் கேலி செய்பவர்கள் நம்முடைய நாட்டில் நிறைய வளர்ந்து விட்டார்கள். நம்ம கூட அதான் சொல்லுவோம், நீ உதவி செய்யாட்டியும் பரவாயில்ல, உபத்திரம் செய்யாத, பிறரை புறம் பேசாதே, குற்றங்குறைகளையே நீ சொல்லி காட்டாதே, நிறைகள் பேச கற்றுக்கொள் என்று நாம் சொல்லுவோமே, அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு இந்த முருகருடைய வாழ்க்கை. இந்த நாயனார் அப்படி என்ன செயற்கரிய செயலை செய்து விட்டார் என்றால் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஒரு கோவில், கோவிலுக்கு அருகில் சுற்றி நந்தவனம், நந்தவனத்தில் அற்புதமான விதைகளை விதைத்து செடிகளை உருவாக்கி அதில் உருவாகக்கூடிய மலர்களை எடுத்து பறித்து கொணர்ந்து அதை மாலையிட்டு எம்பெருமானாகிய சிவபெருமான் திருமேனியில் அன்பொழுக பாக்களை பாடி அணிவிப்பது. இதில் என்ன ஆச்சரியம் என்று கேட்கலாம். விதை விதைப்பதும் தோட்டத்தை பராமரிப்பதும் பூ பறிப்பதும் அந்த காலத்தில் ஒரு பணியாக செய்தார்கள். அதற்கு ஒரு கூலி உண்டு, ஊதியம் உண்டு. நந்தவனத்து பறிக்கக்கூடிய பூக்களுக்கு ஊதியம் பெறாமல் நந்தவனத்தை பாதுகாப்பதை கண்ணை இமைகாப்பது போல காத்து எம்பெருமானுக்கு திருமேனியில் நாள்தோறும் புதிய பூக்களை செய்து இறைவனுடைய அருளை பெற்றவர் என்பதை பார்க்கின்ற போது நம்மை வருத்தி கொண்டு இறைவனிடத்தில் வழிபாடு நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. அன்பொழுக அன்பொழுக பக்தி மேற்பட ஒரு பூவை போட்டாலும் ஆண்டவன் இறங்கி வருவான் என்கின்ற மகோ உன்னதமான செய்தியை இந்த முருகனார் வாழ்க்கை நமக்கு சொல்லி காட்டுகிறது. இதிலேருந்து சில உண்மைகளை மரபுகளை உங்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். நீங்க அந்த காலத்துல எல்லாம் கோவிலுக்கு அருகில் பலாமரம் வளர்ப்பார்கள். அந்த பலாமரத்திலிருந்து நீங்க மறந்துடக்கூடாது, நாயனம் அப்படிங்கிற ஒரு கட்டையை உருவாக்கி அதை கருவியாக மாற்றி அதிலிருந்து தான் எம்பெருமானுக்கு ராகத்தை இசை எழுப்பி வாசிப்பார்கள். அது ஒரு மரபு. மேலை நாடுகளில் ஒரு பழக்கம் உண்டு, இதுவரை தமிழ் சமூகத்திற்கு தெரியாதது. அந்த மேலை நாட்டுகளில் மிகப்பெரிய தேவாலயங்களில் வாசிக்கக்கூடிய இசைக்கருவிக்கு மேல் ஓக் என்று எழுதியிருக்கும். அந்த ஓக் என்கின்ற கருவியில் எழுதப்பட்ட அந்த கருவியை பல்வேறு இசைக்கட்டைகளுக்கு மேலே அடுக்கி வைத்து பல நாட்கள் அந்த இசையினுடைய ஞாத பிம்பம் இந்த கட்டைக்குள் அணு அணுவாக உள்ளே நுழைந்து அதற்கு பிறகு இந்த கருவியை இசைக்கருவியாக மாற்றி பிறகு தேவாலயங்களில் வாசிக்கப்படுவது ஒரு மரபாக இருந்திருக்கிறது என்பதை பண்டைய நூல்கள் நமக்கு காட்டித் தருகின்றது. அதுபோலத்தான் அங்கிங்கு கிடைக்கக்கூடிய மலர்கள் அல்லாது திருக்கோயிலுக்கு அருகிலேயே மலர்களை நந்தவனத்தை உருவாக்கி அந்த விதையிட்டு அதற்கு நீர் பாய்ச்சி வெப்பத்தை காட்டி வேலியிட்டு அதை பறித்து அதை அலம்பி தூய்மைப்படுத்தி தொடுத்து பூக்களுக்கு பாக்களாக மாறி வானாகி மண்ணாகி வடியாகி ஒடியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் என்மையுமாய் கோணாகி ஆண் எனதென்றவரவரை கூத்தாட்டும் வானாகி நின்றாரை என் சொல்லி வாழ்த்துவேன் என்று போட்டு திவ்ய நமஸ்காரம் செய்வதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார் முருகன் நாயனார். நாம் இந்த நாயனார்களுடைய சரித்திரத்தை படிக்கின்ற போது பூப்பறித்து தருவது ஒரு பணியா என்று நினைக்கலாம். இது ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, வாழ்க்கை முழுவதும் செய்திருக்கிறார். அப்போது ஆண்டவனை அடைவதற்கு, ஆண்டவனுடைய அன்பை பெறுவதற்கு, அவருடைய அருளை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கு ஆடம்பரங்கள் தேவையில்லை, ஆர்ப்பாட்டங்கள் தேவையில்லை. எளிய முறையில் இனிய நடையில் அன்பொழுகி ஆண்டவனை மலர் கொய்து எய்தினால் ஆண்டவனுடைய பரிபூரண, அது என்ன சொல்வார்கள், பரிசுத்தமான பவித்திரமான அந்த நேசத்திற்கு நாம் ஆட்படுவோம் என்பதை ஆனந்தமாகச் சொல்வதுதான் பெரிய புராணத்தின் புகழ்வாய்ந்த இந்த முருகநாயனாருடைய கதை. இதை படிப்பதோடு கேட்பதோடும் இல்லாமல் இல்லாமல் நாமும் வாழ்க்கையில் அன்பொழுக ஆண்டவனை தழுவ ஆராதனை செய்ய கற்றுக்கொள்வோம்.